மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
இன்று நள்ளிரவுடன் முடிவடைந்தது ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கை. 21ஆம் திகதி தேர்தல்.
இலங்கையில் எதிர்வரும் 21ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. இக்காலத்திற்கு பின்னர் எந்த ஒரு தனிநபரோ அல்லது குழுக்களோ வேட்பாளர்களை பிரச்சாரம் செய்வது, ஊக்குவிப்பது போன்றன தேர்தல் சட்டங்களை மீறும் செயலாகும் என தேர்தல் ஆணையாளர் அறிவித்துள்ளார். நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளன. பிரச்சார காலம் முடிவடைந்தவுடன் பொது பேரணிகள், விளம்பர பொருட்கள் விநியோகம் அல்லது வீடு வீடாக பிரச்சாரம் செய்ய அனுமதிக்கப்படாது. எந்த ஒரு பிரச்சாரத்திற்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் ranil wickremesinghe வுக்கு வழங்கிய தண்டனை நினைவுபடுத்திய ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன்.
தமிழீழ விடுதலை புலிகள் ranil wickremesinghe வுக்கு வழங்கிய தண்டனை தான் 2005ஆம் ஆண்டு தேர்தலை புறக்கணிக்க செய்தமை என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக ranil wickremesinghe வுக்கு வழங்கப்பட்ட தண்டனை தான் அது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் நேற்று மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் இடம்பெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்து கலந்து கொண்டிருந்தார். சிறப்பு பேச்சாளர்களாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுமான சி. யோகேஸ்வரன், ஞா. ஸ்ரீதரன் ஆகியோரும் முன்னாள் கிழக்கு மாகாண உறுப்பினர் ரா. துரைரட்னமும் பங்கேற்றிருந்தனர். அத்துடன் tamil தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களான வசந்தராஜா, எஸ். சிவ யோகநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றியிருந்தார்கள். அன்றைய கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலுமிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
tamil பொது வேட்பாளரை ஆதரித்து கொழும்பில் பிரசார கூட்டம்.
tamil பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரித்து தலைநகர் கொழும்பில் இன்று புதன்கிழமை பிரச்சார கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பம்பலப்பிட்டியில் உள்ள வெஸ்டர்ன் ஹோட்டலில் இந்த விசேட பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. tamil பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் உட்பட பலர் இந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூட்டத்தில் கலந்து கொள்ள இருந்த போதிலும் அவர் வருகை தந்திருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூட்டத்தில் colombo வாழ் tamil மக்களும் சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெற உள்ளது. இதில் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் சிவில் அமைப்புகளும் சில அரசியல் கட்சிகளும் இணைந்து tamil பொது வேட்பாளராக ப. அரியநேத்திரனை களமிறக்கியுள்ளனர். இதுவரை ஆட்சி செய்த தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகளை மறுத்து வந்துள்ளதால் tamil மக்களின் அபிலாஷைகளை சர்வதேசத்திற்கு தெற்கில் தெரிவாகும் ஜனாதிபதிக்கு வெளிப்படுத்தும் நோக்கில் தாம் பொது வேட்பாளராக போட்டியிடுவதாக ப. அரியநேத்திரன் தெரிவித்திருக்கின்றார்.
தமிழரசு கட்சியின் முடிவில் மாற்றம் வேண்டும், கலாநிதி பி. பி. சிவபிரகாசம் கோரிக்கை.
தேசிய மக்கள் சக்தி ஒரு மாற்றத்தை வேண்டி நிற்கும் தருணத்தில் தமிழரசு கட்சியானது ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை விடுத்திருப்பது மன வருத்தத்தை தரும் விடயமாகும். இது குறித்து அக்கட்சியின் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் அல்லது சில மாற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையினை தேசிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கலாநிதி பி.பி. சிவபிரகாசம் விடுத்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கும் பொழுதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் அங்கு கருத்து தெரிவிக்கையில் தமிழரசு கட்சியினர் ஐக்கிய மக்கள் சக்தியை ஆதரிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். அவ்வாறே அக்கட்சியினர் மக்களிடம் கோரிக்கையும் விடுத்திருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அந்த நிலைப்பாடுகள் குறித்து ஆராய்ந்து வருகின்றன. தேசிய மக்கள் சக்தியானது இன்று முழு நாட்டிலும், அதாவது வடக்கு கிழக்கு மலையகம் தென்னிலங்கை மக்கள் உட்பட அனைவரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு செல்லுகின்ற புதிய ஜனநாயக அரசியல் பாதையை வேண்டி நிற்கின்றது. இலங்கைக்கு ஒரு புதிய சுதந்திரத்தை வேண்டி நிற்கின்ற இந்த வேளையில் தமிழரசு கட்சியின் இந்த தீர்மானம் மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியின் தீர்மானத்தில் சில மாற்றத்தை கொண்டு வர வேண்டியிருக்கின்றது அல்லது அவர்கள் தங்களுடைய தீர்மானம் குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். இது எங்களுக்கும் ஒரு ஆச்சரியத்தை ஊட்டுவதாகவே காணப்படுகின்றது. ஆனால் வடக்கு கிழக்கில் வாழுகின்ற tamil மக்கள் இலங்கையில் உள்ள சகலவிதமான அரசியல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் ஒரு புதிய தீர்வை அணுகுவதற்காக, ஒரு புதிய சுதந்திரத்தை அணுகுவதற்காக அவர்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி நிற்கின்றார்கள், ஒரு மறுமலர்ச்சியை வேண்டி நிற்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இன்று இந்த நாட்டில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தியே.
ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்காவின் தெரிவிலே தான் இந்த நாட்டுக்கு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
சஜித்துக்கு ஆதரவளித்த யாழ் பல்கலை விரிவுரையாளர்களுக்கு எதிராக சுவரொட்டி.
சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளித்த 15 விரிவுரையாளர்களை விமர்சித்து யாழ் பல்கலை வளாகத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் உடன்பாடு இன்றி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்து அறிக்கை வெளியிட்ட 15 விரிவுரையாளர்களின் செயலை விமர்சித்தே இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
புலிகளுடன் தொடர்புபட்டு கைதாகி சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய முயற்சிப்பேன், ரணில் அறிவிப்பு.
புலிகளுடன் தொடர்புபட்டு கைதாகி சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய முயற்சி செய்வதோடு மன்னாரை மேம்படுத்த பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக, இவையெல்லாம் செயற்படுத்த 21ஆம் தேதி நீங்கள் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள், நாம் வெல்வோம் என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். மன்னார் நகர பகுதியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மன்னாரில் பல வேலை திட்டங்களை முன்னெடுக்கும் நோக்கிலேயே இங்கு வருகை தந்திருக்கிறேன். மன்னாரில் பாரிய வளம் உள்ளது. அதில் ஒன்று சூரிய சக்தி. அதை நாம் முழுமையாக பயன்படுத்துவோம். மன்னாரை சூரிய சக்தியின் மத்திய நிலையமாக மாற்றுவோம். மன்னார் கடலிலிருந்து நல்ல காற்று வீசுகிறது, அதையும் பயன்படுத்துவோம். அந்த சக்தி இந்தியாவிற்கும் தேவைப்படுகின்றது. இங்கு வாழும் மக்கள் சிங்கள முஸ்லிம் மக்கள் நன்கு வாழ வழி செய்வோம். மன்னாரில் சிங்கள கிராமங்களில் வாழும் மக்கள் எதுவித அச்சமுமின்றி வாழ முடியும். சிங்கள கிராமங்களில் 5 பன்சலைகள் உள்ளன, அவற்றையும் நாம் பொறுப்பேற்போம். புலிகளுடன் தொடர்பு போட்டு கைதாகி சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய முயற்சிப்போம். மன்னாரை மேம்படுத்தி மன்னாரிலிருந்து திருகோணமலைக்கு புதிய பாதை ஒன்றை அமைப்போம். கமத்தொழிலை ஊக்குவிப்போம். இவையெல்லாம் செயற்படுத்த எம்மால் முடியும். 21ஆம் திகதி நீங்கள் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள், நாம் வெல்வோம் என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். குறித்த பிரச்சார கூட்டத்தில் ராஜாங்க அமைச்சர்களான காதர் மஸ்தான், சுரேன் ராகவன், பாராளுமன்ற உறுப்பினர்களான கே திலீபன், முஷாரப், முன்னாள் ஆளுநர் அசாத் அசாலி உட்பட அரசியல் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டதோடு சுமார் 10,000 வரையிலான ஆதரவாளர்களும் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
சென்னையில் திராவிட முன்னேற்ற கழக பவள விழா, தோன்றி மறைந்த கலைஞர் கருணாநிதி.
சென்னையில் திராவிட முன்னேற்ற கழக பவள விழா மற்றும் முப்பெரும் விழா நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் நடைபெற்றது. விழாவில் பெரியார், அண்ணா, கருணாநிதி உள்ளிட்டோர் பெயர்களிலான விருதுகள், கட்சியில் சிறப்பாக செயற்படுவோருக்கான பரிசுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கி உரையாற்றினார். இந்த விழா தொடங்கியதும் அக்கட்சியின் முன்னாள் தலைவரும் மறைந்த முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதி தனக்கே உண்டான பாணியில் மஞ்சள் துண்டு தோளில் போட்டவாறு கண்ணாடி அணிந்தவாறு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் தோன்றியிருக்கின்றார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை என்று தன்னுடைய பாசம் செறிந்த வார்த்தைகளை உதிர்த்ததும் கருணாநிதியின் கம்பீர குரலை கேட்ட கட்சியினர் உணர்ச்சி பெருக்கெடுத்து கரகோஷம் செய்துள்ளார்கள். தொடர்ந்து தந்தை பெரியார் வடித்த கொள்கையை, பேரறிஞர் அண்ணா வகுத்த பாதையை, என்னால் கட்டியமைக்கப்பட்ட இனமான உறவுகளை ஓங்கி ஒலிக்க செய்து கம்பீரமான கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமரச் செய்திருக்கும் மு.க. ஸ்டாலினை எண்ணி எண்ணி என்னுடைய நெஞ்சம் பெருமிதம் கொள்கின்றது. ஸ்டாலின் என்றாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்புத்தான். கழக களப்பணியில் 52 ஆண்டுகளாய் அயராது உழைக்கிறார். திராவிட செம்மலாய் இந்தியாவின் முன்மாதிரி முதலமைச்சராய் நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகின்றார். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக நடத்துகின்றார். இனமானம், மொழிமானம், சுயமரியாதையை கண்போல் காக்கும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். வாழ்க பெரியார், அண்ணாவின் புகழ் ஓங்க ஓங்க, திராவிட மாடல் அரசு ஓங்குக என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், பாஜக ஆதரவு, இந்தியா கூட்டணி எதிர்ப்பு.
மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஆளுங்கட்சியினர் வரவேற்பு தெரிவித்துள்ள நிலையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். மோடி தலைமையில் பாரதம் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து வருகின்றது. தேர்தல் சீர்திருத்தம் என்ற நோக்கில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த உயர்மட்ட குழுவின் அறிக்கைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சுத்தமான மற்றும் நேர்மையான தேர்தல் மூலம் ஜனநாயகம் வலுப்பெறும் என்ற பிரதமரின் கொள்கை வலுப்பெறுவதுடன் பொருளாதார வளர்ச்சி பெறும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்திற்கு இளைஞர்கள் ஆதரவு தெரிவிக்கின்றனர். 80% பேர் ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளனர். இதனால் எதிர்க்கட்சிகளுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை நாட்டின் நலன் கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதனை அரசியல் ஆக்க வேண்டாம் என கட்சிகளை கேட்டுக்கொள்கின்றேன். அரசியலை தாண்டி நாட்டு நலன் முக்கியம் என மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்திருக்கின்றார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானிய 6 ராஜதந்திரிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்தது ரஷ்யா. ரஷ்யா தூதரை அழைத்ததாக பிரிட்டிஷ் அரசாங்கம் தெரிவிப்பு.
உளவு பார்த்ததாகவும் நாச வேலைகளில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சுமத்தி மாஸ்கோவில் உள்ள 6 பிரித்தானிய ராஜதந்திரிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்துள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு சேவை தெரிவித்திருக்கின்றது. எனினும் இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலும் ஆதாரமற்றது என்று பிரித்தானியா குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய தூதுவரை அழைத்ததாக பிரிட்டிஷ் அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது.
இந்த நடத்தை முறை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, தொழில்முறை சார்ந்ததல்ல மற்றும் மாநிலங்களுக்கு இடையிலான நடத்தை தரத்திற்கு கீழே உள்ளது என்று பிரிட்டனின் வெளியுறவு அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்துங்கள் என்று ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுத்தார். இங்கிலாந்தின் பாதுகாப்பு மற்றும் ஜனநாயகத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தவும் அச்சுறுத்தவும் மற்றும் உக்ரைனுக்கான எங்கள் ஆதரவை தடுக்கவும் ரஷ்யாவின் திட்டமிட்ட பிரச்சாரத்தின் சமீபத்திய வளர்ச்சி இதுவாகும். தவறான தகவல், ஐரோப்பாவில் நாச வேலைகள் மற்றும் ரஷ்யாவில் எங்கள் தூதரக பணிகளுக்கு எதிரான நேரடி துன்புறுத்தல் மற்றும் கட்டுப்பாடுகள் என்று அவர்கள் மேலும் இதனை தெரிவித்திருக்கின்றார்கள். பிரிட்டிஷ் ராஜதந்திரிகளை வெளியேற்றுவதற்கான ரஷ்யாவின் நடவடிக்கை மாஸ்கோவிற்கும் லண்டனுக்கும் இடையில் பதட்டங்களை தூண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இடைத்தேர்தலில் தோல்வி, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் ஆளும் லிபரல் கட்சிக்கு நெருக்கடி.
இடைத்தேர்தலில் தோல்வி அடைந்ததை தொடர்ந்து கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் ஆளும் லிபரல் கட்சிக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கனடா நாட்டில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான லிபரல் கட்சி ஆட்சி நடக்கின்றது. கூட்டணியில் இருந்த கட்சி ஆதரவை வாபஸ் பெற்றதை தொடர்ந்து தற்போது பெரும்பான்மையற்ற அரசாக செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் அடுத்தடுத்து நடந்த இரண்டு இடைத்தேர்தல்களில் ஆளும் லிபரல் கட்சி தோல்வியை தழுவியுள்ளது. ஏற்கனவே ஜூன் மாதம் நடைபெற்ற டொராண்டோ இடைத்தேர்தலில் வெற்றியை பறிகொடுத்தனர். தற்போது மான்ட்ரியல் தொகுதிக்கு கடந்த திங்களன்று தேர்தல் நடந்தது. இதில் ஆளும் கட்சியான லிபரல் கட்சி வேட்பாளர் லாரா பலஸ்டீனுக்கு 27.2% வாக்குகளும், பிளேக் குயின்கோஸ் வேட்பாளர் லூயிஸ் பிலிப்சோவ் 28% வாக்குகளும் பெற்றனர். இதில் லூயிஸ் பிலிப் வெற்றி பெற்றார். தேர்தல் முடிவுகள் குறித்து ரூட்ரோ கூறுகையில், நாங்கள் வெற்றி பெறாமல் இருக்கலாம், ஆனால் இன்னும் நிறைய வேலைகள் உள்ளன, அதை செய்வதில் கவனம் செலுத்த போகின்றோம் என்றார். கனடாவில் 9 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் ரூட்ரோவின் லிபரல் கட்சியின் பலம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது என அவதானிகள் தெரிவித்துள்ளனர். இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.